எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம், பொன்னி மருத்துவமனை.
என்ன போலீஸ்னா டெடிகேட்டட் போலீஸ், நான் டெடிகேட்டட் போலீஸ். வேலையை தன் விருப்பத்தோடு அந்த வேலையும் கடமையும் செய்யணும்னு எண்ணத்தோட செய்யறவங்க ஒரு விதமான போலீஸ். இன்னொரு போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய பணி நேரத்தை மட்டும் முடிச்சுட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய போலீஸ். இந்த ரெண்டு போலீஸ் தான் அவங்களை என்ன போலீஸா வைக்கலாம்? டெடிகேட்டட் போலீஸா தான் வைக்கலாம். ஏன்னா எனக்கு இந்த உட்கோட்டத்துல பாத்தீங்கன்னா நான் வந்து இங்க ஒரு ஐந்து மாதங்கள் தான் ஆகிறது. எல்லாரையும் எனக்கு பழக்கம் இல்லை, எல்லாரையும் ஒரு விதம் தடவை விதத்துல பாத்தீங்கன்னா என்னோட உட்கோட்டத்துல நிறைய உதவி ஆய்வாளர்கள் இருக்காங்க. நேரடியா பதவிக்கு வந்த உதவி ஆய்வாளர்கள், ப்ரமோஷன் பதவி உயர்வுல வந்த உதவி ஆய்வாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் ரொம்ப விருப்பமா பேசக்கூடிய உதவி ஆய்வாளர் ரெண்டு பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப உரிமையோட எடுத்துப்பேன் சொல்ல விஷயங்களை. ஏன்னா அந்த அளவுக்கு தன்னுடைய பணியில ஒரு அர்ப்பணிப்பு. அவங்களுடைய வயது, அவங்க இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்றேன்னா, ரிட்டையர்ட் ஆகுறதுக்கும் பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்ப என்ன எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு கஷ்டமான ஒரு டியூட்டி வருதுன்னா மெடிக்கல் லீவ் போட்டு போயிடுவேன். எதுக்கு அந்த கஷ்டத்தை போய் நான் தான் பத்து நாள்ல ரிட்டையர்மெண்ட்ல போறேன். ஆனா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா எலெக்ஷன் டியூட்டிக்கு வந்து மூணு நாளா கஷ்டப்பட்டு ஊத்து ஒரு பிரச்சனையான இடத்துல நான் போறதுக்கு முன்னாடி அவரு வந்து நிக்கிறாரு. அப்ப அங்க அவருடைய டெடிகேஷனை தான் நான் பாராட்டணும். ஏன்னா தான் ஓய்வு பெறேன், ஒரு மெடிக்கல் லீவ் போட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாம தன்னுடைய பத்து நாள் பணிக்காலம் இருந்தாலும் தான் வந்து அந்த பணியை சிறப்பா செஞ்சு முடிச்சுட்டு தான் போவேன்ற ஒரு எண்ணத்தோட பணிபுரிகிறாரு. அந்த பணியானது எல்லாருக்கும் வராது, அந்த டெடிகேட்டட் போலீஸுக்கு மட்டும்தான் வரும். அதனால எனது உட்கோட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் ஆணையர்களுக்கெல்லாம் இந்த நேரத்துல கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு இது என்னன்னா, அவருக்கு எவ்வளவு ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்களோ இப்ப ஊர்ல எல்லாம் சொல்லியிருந்தோம்னா இதோட அதிகமான எல்லாரும் வந்து வாழ்த்து சொல்ல வந்திருப்பாங்க. ஆனா யாருக்கும் அவ்வளவா தெரிவிக்கலன்னு நினைக்கிறேன். இருந்த அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டட் போலீஸா நீங்களும் மாறணும். உங்களையும் இதே மாதிரி எல்லாரும் வாழ்த்தணும். அந்த வாழ்த்தானது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், இல்ல நம்முடைய பின் சந்ததிகளுக்கு கிடைக்கக்கூடிய அது ஒரு பெரிய ஒரு வரம். ஒரு பிரச்சனையான ஒரு இடத்துல ஒரு கஷ்டமான ஒரு ஆள் வந்து ஒரு கஷ்டத்தை பத்தி சொல்றாருன்னா அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை அந்த நேரத்துல நீங்க செய்யறதுதான் பெருசு. அந்த மாதிரி செய்யறதுனால்தான் அவங்களுக்கு அந்த காமநாயக்கன் பாளையம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல இவ்வளவு ஒரு வாழ்த்து சொல்லக்கூடிய லெவல்ல இருக்கு. இல்லைன்னா யாரும் வந்து வாழ்த்துவாங்களா? வாழ்த்த மாட்டாங்க. அதனால எல்லா என்னுடைய உட்கோட்ட காவலாளிகளுக்கு நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, டெடிகேட்டட் போலீஸா மாறணும். இது இந்த தருணத்துல அவங்கள வச்சுட்டு நான் சொல்றேன்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்தில் பணியாற்றி வந்த உதவி ஆய்வாளர்களுக்கான பிரிவு உபசரிப்பு விழா நடைபெற்றது. பெதப்பம்பட்டியை சொந்த ஊராக கொண்ட குழந்தைவேலு மற்றும் தாராபுரம் பகுதியை சொந்த ஊராக கொண்ட முருகன் ஆகியோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் காவல்துறையில் குடிமங்கலம், பல்லடம், துடியலூர், மங்கலம் போன்ற பல்வேறு பகுதிகளிலும், கோவை, திருப்பூர் இரு மாவட்டங்களிலும் காவல்துறையில் காவலர்களாக பணியாற்றி உதவி ஆய்வாளர்களாக தற்போது பல்வேறு வழக்குகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளனர். இதற்கான உபசரிப்பு விழா காமநாயக்கன்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் விஜயகுமார் பங்கேற்று இப்பகுதியைச் சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் காவலர்கள் அவர்கள் குடும்பத்தாருடன் பங்கேற்று இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.